Hi guys, welcome back to our channel. உங்கள் தர்ஷ் Sathiya Darshan, Sathiya sathya Darshan, Darshan குட்டி ஹாய் சொல்லு.
அம்மா
எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லு.
அம்மா
ம் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மாட்டு பொங்கல் எப்படி கும்பிட போகிறோம் அப்படின்றது தான். காலையிலே வந்து பொங்கல் வச்சுட்டோம், அதெல்லாம் காட்டுறேன். அப்புறம் மீதி மாட்டாண்ட போயிட்டு மாட்டுக்கு எப்படி சாமி கும்பிட்றோம் அதெல்லாமே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம் சொல்லு.
போலாம்.
காலையிலே பொங்கல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மாட்டு ஏந்திருவா, போய் கட்டிட்டு வரலாம். இது எல்லாமே அப்படியே மாட்டுக்கு தான். இது ஃபுல்லாக மாட்டுக்கு கட்டுவோம், பெயிண்ட்லாம் அடிப்போம் கொம்புக்கு. வா, மாட்டு கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கணும், அந்த இதுவெலாம் கட்டணும். சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஐயோ மாடு மாடுங்க
இப்போ வீடியோ எப்படி இருந்தாலும் இது போக போக நல்லாயிருக்கும். மாட்டாண்ட போயிட்டோம்னா ஜாலியாக இருக்கும்.
கொம்பு கொம்பு இருந்தால அது
இது எப்படி கட்டுவாங்க? இன்னும் சொந்தங்கள் பந்தங்கள்லாம் இன்னும் யாரும் வரல. நாங்கள் மாட்டாண்ட வந்துட்டோம். தர்சனா திரும்ப தர்சனமா, இதுதான் தர்சனோட கம்பல். எப்படி இருக்கு தர்சன் கம்பல்? நான் மாட்டி பார்க்குறேன்.
நல்லா இல்லை, நல்லா தாங்குதே.
இதெல்லாம் எவ்வளோ அழகாக பனை ஓலையில், பனை ஓலையா தென்னை ஓலையில் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. அதை தென்னை ஓலையா பனை ஓலையாடா? இது பனை ஓலை தானே? பனை ஓலையில் இன்னும் அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் காதில் தானே கட்டுவாங்க, கொம்புல கட்டுவாங்களா?
ஆ கொம்புல காதுல கொம்புல காதுல தப்ப
கோம்பல கட்டுவாங்க.
மாடு ஓட்டின்னு வர போய்க்கிறாங்க.
தப்ப தப்ப தப்ப.
எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். அப்புறம் இந்த வீடியோக்கு முன்னால் நாங்கள் பெரும்பொங்கல் கும்பிட்ட வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு வாங்க. அது எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க.
எத்தையா எத்தை அம்மா இங்க பாரு.
இப்போ சாயந்தரம் கும்பிட்றதுனால எல்லாம் வந்துடுவாங்க.
அம்மா பட்ட பட்ட பட்ட
ஐ செம்ம டான்ஸ்டா. அப்புறம் எறும்பு பூந்துட்டு இருக்குதுடா, தட்டி விட்றா காலை. அந்த பழைய கயிறை கயிட்டுல
கழட்டணும்.
நவுர் தாத்தா, மாட்டெல்லாம் வீடியோ எடுப்போம்.
உன்னைய தூக்கி போறீ ஷானி
சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சா? ரேன் தான் மாட்டு எல்லாத்தையும் கட்டி இட்டுன்னு வரப்போகுது.
ஐபோன்
மாட்டை
தர்ஷன் இங்க வா, தாத்தா கூட நில்லு, போட்டோ எடுக்கலாம். ஏன்? ம். தர்ஷன்மா இங்க வா, தாத்தா கூட நில்லு.
சாணியில சாணியில மிஸ்டா சாணியில
நான் எடுக்கிறேன். பட்டு சூப்பராக இருக்கிறேன். சத்மாமா எடுக்கிறேன். அசினை கிளியரா காட்டுறேன் வீடியோல. ஏய் திரும்புடா. ஏ எல்லாரும், ஏ குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டீங்களா சொல்லுங்க.
ஆய்
கொளுத்துங்க கொளுத்துங்க.
பின்னாடி ஓட்டு வரோம்.
இன்னைக்கு தான் சத்மாமா பொங்கல்ல இருக்குது.
பெயிண்ட் இருப்பியா? அது ஒரு கைகளை ஓடு, கைகளை ஓடு, தொடைக்காத தொடைக்காத, விட்றா தர்ஷன்.
எங்க ஏன் விட்டு பேசாம சட்டையில விட்டு வச்சிடாத.
ஹாப்பி பொங்கல் சொல்ல. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல்.
அது ஒண்ணு தேய்ச்சல கையில போய் தொச்ச போய்.
அதுகளுக்கும் கொடு கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க எல்லாத்துக்கும்.
தின்னவே மாட்டேங்குது மாமி.
இவர் தான்
அது துண்ணாதுமா, அது ரெண்டுமே துண்ணாது.
அவங்க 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 எடுத்துக்கிறாங்க, இதை மட்டும் விட்டுறாங்க.
முத்தம் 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 முட. ஏமா ஏமா முத்தம் கொடுக்கும் போது ஒரு போட்டோ எடு.
ஆ.
முத்தம் எப்ப குத்தா?
நல்ல
நான் ரிப்போர்ட் கொடுக்கணும் இல்லைன்னு பயிரே, நாளைக்கு ரிப்போர்ட் வர போகுது பயிர் அதுல.
கரும்பு. ஆ youtubechannel கொடுப்பானா?
என்ன இல்லையே, நான் எடுக்கிறேன் பாரு.
கரும்பு ஊட்ட கிடக்குதுமா.
கரும்பு தின்றான்.
அது அப்பதான் தான் ஆச்சுங்குது.
ஏய்,
சும்மா ரவன்றா இப்பதான்.
இல்லம்மா.
ஆ வேணா, கழிச்சு வாங்க போலாம்.
ஏய் எல்லாம் கும்பலா மாட நின்னு அப்படியே
ஆடு மேய்க்கு பத்து பொறுமை கரெக்டா பத்து.
ஏய் குட்டி ரமேஷ், நீ எடு போ, நீ கை தட்டி தூண்டுல அவன் கை தூக்கி கட்டுறான், எடு போ.
ஏ அந்த காலத்துலலாம் ஒரு Dress போடுவாங்க பாத்தீங்களா? அந்த Dress மாதிரில அந்த ஒரு மாதிரி ஃபேண்ட்.
எங்க பாத்துங்கறா?
சத்யா தானே அசல் தானே.
ஆ
மூணு
பேண்ட் போட்டதான் நல்லா இருக்கிறான்.
நான் போசலாம் நான் போசலாம் மாடி
வேஷ்டி கட்டினா நல்லா இருக்கிறான்.
நாங்க வேகமா அடிச்சு டட்டுன்னு நின்னு எங்க முன்னாடி வரான்.
வேஷ்டி கட்டினா நல்லா இருக்கிறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம்.
கேட்டா இரு, போட்டோலாம் அனுப்ப மாட்டோம். ஆயிரத்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் நான் வீடியோ எடுத்தேன், நான் எடுத்தேன்.
பாய். நந்தினிக்கா பாய் சொல்லு.
ஏங்கா நான் வீடியோ எல்லாம் எடுக்கலக்கா.
பாய்.
முத்தியா பாய் சொல்லு.
நான் இவன் போட நான் இட்டு போலக்கா.
முத்தியா தான் வேற.
அவனை.